ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒருவரின் பெயரை சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த பெயரை சொன்னதும் உடனே இவரிடத்தில் பேசுவதை நீ விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இவரால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. கருப்பன் சொன்ன பிறகும் இதை நீ தொடர்வாயானால் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை நீதான் காத்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக வரப்போகிறது. இதை நான் வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன் என் பிள்ளையே. அதன் பிறகும் அந்த விஷயத்தை நீ தொடர்ந்து செய்வாயானால் கருப்பனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற எத்தனையோ பேர் நல்லபடியாக பழகுகிறார்கள். ஆனால் சிலரோ உனக்கு துன்பங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று மனசாட்சியே இல்லாமல் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லோரையும் நீ கண்மூடித்தனமாக நம்பிவிட முடியாது. அதே நேரத்தில் போலியாக நடக்கிறவர்களை நீ அடையாளம் காண வேண்டுமல்லவா? இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உனக்கான நன்மைகளையும் உன்னை சுற்றி வருகின்ற சில தீமைகளையும் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த பெயர் கொண்டவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உன்னை துன்பத்திற்கு ஆளாக்கி வைத்திருந்தவர்கள், உடன் இருந்து கொண்டே துரோகங்களை செய்தவர்கள், சூழ்ச்சிகள் செய்வதில் வல்லமை பெற்றவர்கள், நல்ல விஷயத்தையும் உனக்கு கெட்டதாக மாற்றி கொடுக்கக்கூடியவர்கள், உனக்கு எதிராக எத்தனையோ திட்டங்களையும் சதி வலைகளையும் பின்னி இருந்தார்கள். குழந்தையே, இவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் ஓரளவிற்கு நீயாக கடந்து விட்டாய். இதுவெல்லாம் எல்லை மீறும் பொழுது அதை நீ கவனித்து விட வேண்டுமல்லவா? அவர்களினுடைய தொடர்பை நீ துண்டித்து விட வேண்டுமல்லவா? நீ மீண்டும் மீண்டும் இவர்களோடு தான் பழகி கொண்டிருந்தாயானால் அவர்கள் எந்த விஷயத்திலும் உன்னை சிக்க வைப்பதற்கு தயங்க மாட்டார்கள். என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்கிறாயா என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். ஒவ்வொரு நாளும் நம் அப்பன் இத்தனை விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறாரே, இதிலெல்லாம் நன்மைகள் இருக்கிறதா? அப்பன் சொல்வது உண்மையா தவறா என்பதையெல்லாம் நீ சிந்திக்க வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இந்த பணம் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே முதன்மையாக நிற்கின்ற ஒரு விஷயம். பணம் இருக்கின்றவனை தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும், பணம் இல்லாதவனை காலுக்கு கீழே போட்டு மிதிப்பதும் இங்கு பலரின் வேலையாக இருக்கிறது.
உன்னுடைய வாழ்க்கையில் பணம் என்ற ஒன்று இல்லாமல் தான் இத்தனை அவமானங்களும் இத்தனை கஷ்டங்களும் உன் முன்னால் வந்து நிற்கிறது அல்லவா? என் பிள்ளையே, ஒருவர் உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள், கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்பதற்காக நீ பணத்தை தேட ஆசைப்படக்கூடாது. உன்னுடைய தேவை என்னவோ அதற்கு மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அதற்கான பணத்தை மட்டுமே நீ தேடத் தொடங்க வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கைகூடி வரத்தான் போகிறது. இந்த கருப்பன் எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்தத்தான் முயற்சி செய்கிறேனே தவிர ஒருபோதும் உன்னை பேராசைப்பட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இவர்களுக்கு பணம்தான் முக்கியம் என்றால் உன்னை போன்ற நல்ல குணமுள்ள மனிதர்களை இழந்து யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு வந்துவிடும் இந்த வாழ்க்கையில். அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கும் புரியும் இந்த பணம் தனக்கு என்ன செய்தது, தனக்கு என்ன கொடுத்தது என்பது என்பதையெல்லாம் அறிந்து கொள்வார்கள். குழந்தையே, இதுவரை உனக்கு இப்படிப்பட்ட அவமானங்களை எல்லாம் தேடி கொடுத்தவர்கள் யார் என்று சற்று கவனித்துப்பார். உன்னிடத்தில் ஒரு நூறு ரூபாய் இருந்தால் கூட அதில் ஐம்பது ரூபாயை தனக்காக பெற்று தனக்கான தேவைகளை எல்லாம் ஒரு காலத்தில் நிறைவேற்றி கொண்டவர்கள் இப்பொழுது உன்னிடத்தில் பணம் இல்லை என்று உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். இதுவரை நடந்த விஷயங்களும் கடந்து வந்த பாதைகளும் இவர்களுக்கெல்லாம் மறந்துவிட்டது. தான் வாழ்க்கையை யாரிடத்தில் கையேந்தி நின்று உதவிகளை பெற்றோம், யார் நமக்கு உதவிகளை செய்து நம்மை வாழ்க்கையில் தூக்கி விட்டார்கள் என்பதையெல்லாம் இவர்கள் மறந்து விட்டார்கள். இன்று இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை செய்த உதவிகளையும் நன்றிகளையும் மறந்து விடுவது. அப்படித்தான் இவர்களுக்கு செய்த உதவிகளை எல்லாம் இவர்கள் மறந்து விட்டார்கள். என் பிள்ளையே, அப்படிப்பட்ட நபர்கள் வேறு எங்கும் இல்லை, உன் கண் முன்னால் தான் இங்கே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்திலிருந்து தனக்கான உதவிகளை எல்லாம் அவர்கள் சரியாக பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நீயோ பாவப்பட்டு இரக்கப்பட்டு அவர்களுக்கு செய்த உதவிகள்தான் இன்று அவர்களை நல்ல நிலையிலும் இப்பொழுது உனக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலும் வைத்திருக்கிறது. என் குழந்தையே, அவர்கள் உதவி என்று கேட்காமலேயே நீ ஓடி ஓடி செய்தாய் அல்லவா? இன்று அவர்கள் உன்னை ஏமாளி என்று நினைக்கின்ற அளவிற்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்துவிட்டது. அப்பொழுதெல்லாம் குடும்பத்தில் ஒருவர் வசதியாக இருந்து இன்னொருவர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் வசதியாக இருக்கின்றவர் இன்னொருவருக்கு கேட்காமலே உதவிகள் செய்வார்கள். அப்பொழுது பணம் முக்கியமாக இல்லை, அன்புதான் முக்கியமாக இருந்தது. ஆனால் இன்று பணம்தான் முக்கியமாக இருக்கிறது. அதை வைத்துதான் உனக்கான மரியாதையும் உனக்கான உபசரிப்புகளும் நடக்கிறது என்றால் இதை நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? குழந்தையே, அப்பன் சொல்வது எல்லாம் உனக்கு நன்றாக புரியும் என்று நம்புகிறேன். இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ முக்கியத்துவம் கொடுத்தது எல்லாம் போதும். இதற்கு பிறகு உன்னுடைய தேவைக்கு பணம் வேண்டும் என்றால் சிக்கனமாக இருந்து அதை நீ சேர்த்து வைக்க வேண்டும். பணத்தை வைத்து ஒரு மனிதரை சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது. அப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் அதுவும் பணத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து பணம் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் பக்கம் சாய்வதும், பணம் வைத்திருப்பவர்களை தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும், அதே பணம் கை மாறிவிட்டு இன்னொருவர் நல்லபடியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நட்பாக தேடிக்கொள்வதும் இவர்களுக்கு எப்போதும் வேலையாக இருக்கிறது. இவர்களுடைய குணத்தை இவர்கள் இனிமேலும் மாற்றப்போவது கிடையாது. இவர்கள் திருந்த போவதும் கிடையாது. என் குழந்தையே, இவர்களை திருத்த வேண்டியது நம்முடைய வேலையும் கிடையாது. அவர் அவர்களுக்கு இங்கே ஒதுக்கப்பட்ட விதி என்னவாக இருக்கிறதோ அதன்படிதான் அவர்களுக்கான நல்லதும் கெட்டதும் நடக்கும். இப்படிப்பட்ட நபரின் பெயரை நான் உனக்கு சொல்ல வேண்டுமா? இத்தனை அடையாளங்களை நான் உனக்கு சொல்லிவிட்ட பிறகும் இவரின் பெயரை நீயாகவே தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறாய் அல்லவா? என் பிள்ளையே, இவரினுடைய பெயர் சா ரா வா தா என்று ஏதாவது ஒரு எழுத்தை தன்னுடைய பெயரில் முதல் எழுத்தாக கொண்ட ஒருவர்தான் உன்னிடத்தில் இதுபோன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நபர்களுக்கு மீண்டும் முக்கியத்துவத்தை கொடுத்து விடாதே. பணத்தை வைத்து இந்த வாழ்க்கையில் யாரையும் ஒதுக்கியும் விடாதே. உன்னிடத்தில் இருந்தால் அவர்களுக்கு கொடுத்து உதவி செய். உன்னிடத்தில் கொடுப்பதற்கு பணமில்லை என்றால் ஆறுதலான வார்த்தைகளையும் உன்னுடைய அன்பினையும் கொடு. சுயநலமாக இருந்து கொண்டு பணத்தை சேர்த்து வைத்து கொண்டே இருப்பவன் கடைசியில் யாரும் இல்லாமல் தனியாகத்தான் போவான் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இவர்களோடு சேர்ந்தால் உன்னுடைய குணத்தையும் அவர்கள் மாற்றி விடுவார்கள். என் குழந்தையே, அதன் மூலமாக உனக்கு அவப்பெயர்தான் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் இப்படிப்பட்ட நபரிடத்திலிருந்து இப்பொழுதே நீ விலகிவிடு. உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.